Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம கியூ டூவோட ப்ரீ ரிசல்ட் அனாலிசிஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது TATA CONSULTANCY SERVICES சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு லார்ஜ் ஸ்டாக்ஸ், சில ப பல லா லார்ஜ் ஸ்டாக்ஸு, அதுக்கப்புறம் ஐடி ஸ்டாக்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்தோம்னாக்க இந்த செப்டம்பர் வரைக்கும் ஏறிட்டு அதுக்கப்புறம் செப்டம்பர் அக்டோபர் வந்து லோ வச்சுட்டு திருப்பி நவம்பர் மாதம் கன்சாலிடேட் ஆகி டிசம்பர் மாதம் வந்து ஒரு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு சின்ன புஷ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி நெக் லைனோட திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில ஸ்டாக்ஸ் மாத்திரம் தான் நெக் லைனை உடச்சு ப்ரீவியஸ் ஹையை உடச்சிட்டு அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகும். ஸோ இப்போ அந்த வரிசையில் நம்ம வந்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஸ்டாக்ஸையும் தான் அனலைஸ் பண்ணி ஆகணும். நம்ம வந்து வேணும்னா அதை செக் பண்ணிக்கலாம். இது என்னுடைய அனுபவம். மோஸ்ட் ஆஃப் the time பெரும்பாலான நேரங்களில் இது நடந்திருக்கு. சில நேரங்களில் அது மிஸ் ஆகிருக்கு, அது வேறு ஒரு பிரச்சனை. பட் பெரும்பாலான நேரங்களில் நடந்திருக்கு. இந்த வருஷம் எப்படி நடக்க போகுதுங்கிறத நம்ம வெயிட் அண்ட் வாட்சில் பார்த்துக்கலாம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், டெக்னிக்கலாக வந்து மொமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ் ப்ரைஸ் டார்கெட்டாக நாலாயிரத்தி நானூற்றி பதினேழு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்கள்ட்ட ஒரு நியூஸ் இருக்குது. அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி போர்ட் மீட்டிங் போடுறாங்க. Quarterly result and second interim dividend ரெண்டுத்தையும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இன் இன்ட்ரீம் டிவிடெண்ட் எவ்வளவுங்கிறத பற்றின தகவல் நமக்கு இப்போதைக்கு இல்லை. ஃபண்டமெண்டலாக இவங்க ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் டெப்ட் free company. P and P B பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன் அப்படிங்கிறத நம்மளுடைய புரிதல். அதனால இப்போ இவங்க வந்து ஓவர் வேல்யூஷனாக இருந்தாலும் மேலே நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் எடுத்துகிட்டு போகிறாங்களா, இல்லாட்டி கரெக்ஷன் வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறாங்களாங்கிறத நம்ம வந்து ட்ரெண்டில் தான் ஃபாலோ பண்ணி பார்த்துக்கணும். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் நாற்பத்தி மூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தெட்டு பேர் பை சொல்லியிருக்காங்க, எட்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, ஏழு பேர் வந்து செல் சொல்லியிருக்காங்க. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் எட்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் net profit year on year, அதாவது ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ நாலு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்க்கு கூடியிருக்கு. நெட் ப்ராஃபிட் இதே காலகட்டங்களுக்கு ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு இறங்கியிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல்னு பார்த்தோம்னா முப்பத்தி மூணு புள்ளி மூணா இருக்கு. இப்போ இவங்களுடைய எம்எஃப் ஹோல்டிங் வந்து பார்த்தோம்னா பாயிண்ட் டூ பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்கிறாங்க. நம்ம அவங்களுடைய எக்ஸல் ஷீட்டில் நம்ம போட்டுட்டு நம்ம வந்து அதில் இருக்கக்கூடிய வேல்யூஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கிட்டோம். ரெண்டாவது ஃபார்முலாவில் நம்ம ஒர்க் பண்ணுவோம். அந்த ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய வேல்யூஸையும் கன்சிடர் பண்ணிட்டு என்னென்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து இது இன்னமும் வந்து டிசிஎஸ் வந்து பை ஜோனில் தான் இருக்குது. அதாவது வந்து புல்லிஷ் ஜோனில் தான் இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் ஒன்று அப்படிங்கிறதுடைய ரேஞ்ச் வந்து நாலாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி எட்டு. ஸோ இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி எட்டை தொடாமல் நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேயே வந்து கரெக்ஷன் ரிவர்ஸ் எடுக்கிறான். அப்படி ரிவர்ஸ் எடுக்கும்போது இதோடைய பாட்டம் லைனான நாலாயிரத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற லெவலில் வந்து சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லை கொஞ்சம் முன்னாடி எடுக்கிறேன்னா நாலாயிரத்தி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற லெவலில் சப்போர்ட் எடுக்கலாம். சப்போஸ் நாலாயிரத்தி நாற்பத்தி எட்டை கீழே உடச்சு இறங்கினாங்க அப்படின்னு சொன்னால் நியூட்ரல் ஜோனுக்கு வருது. அந்த நியூட்ரல் ஜோன் வந்து நாலாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து நா மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்று வரைக்கும் நியூட்ரல் ஜோனில் இருக்குது. இதுக்கு இடையில இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு மூணாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஸோ இப்போ இவன் இந்த நியூட்ரல் ஜோனில் டாப்லோட சப்போர்ட் எடுத்து மேலே போகிறானா இல்லாட்டி மிட் பாயிண்ட் வரைக்கும் வரானா? மிட் பாயிண்ட்னா எக்ஸாக்ட் மிட் பாயிண்ட் இல்லை, மிட் பாயிண்ட்னு நம்ம சொல்லிக்கிறோம் நடுவில் வர்றதுனால மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு சப்போர்ட் எடுத்து மேலே போகிறானா இல்லாட்டி நியூட்ரல் ஜோனோட பாட்டம் வரைக்கும் வரானாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். சப்போஸ் மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்றை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் ஜோனுக்குள்ளே வராங்க. சப்போர்ட் ஜோனில் மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்றை கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னால் சப்போர்ட் ஜோனுடைய லென்த்து வந்து பார்த்தோம்னா பாட்டம் வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நூற்றி பதினொன்று இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினொன்று வரைக்கும் இப்போ இறங்குவாங்களான்னு சொல்ல முடியாது. நடுவில் இருக்கக்கூடிய ஸ்கோர் வந்து பார்த்தோம்னா சப்போர்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னாக்க மூணாயிரத்தி எழுபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறு, ரெண்டாயிரத்தி அறநூற்றி மூணு. ஸோ இப்போ இதில் மிட் பாயிண்ட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு. சப்போஸ் சப்போர்ட் ஜோனுக்குள்ளே என்ட்ராகி ஃபால் ஆனானாக்க ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறோ இல்லாட்டி மூணாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கோ ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ மோஸ்ட்லி இவன் வந்து நியூட்ரல் ஜோனோடையே இல்லாட்டி நியூட்ரல் ஜோனோடய திரும்பிடுவான், நியூட்ரல் ஜோனை கீழே உடச்சி இறங்குவானாங்கிறது சந்தேகம் தான். பார்க்க பட் பார்க்கலாம், அடுத்த ரிசல்ட் வரும்போது எப்படி வருதுங்கிறத பார்த்துட்டு தான் பார்க்கணும். ரெசிஸ்டன்ஸ் ஒன்றை தாண்டிட்டான் அப்படின்னு சொன்னாக்க ரெசிஸ்டன்ஸ் டூவோட டாப் ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா ஐயாயிரத்தி அறநூற்றி பதினாலு, நடுவில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒம்போதுலேருந்து ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சுக்கான ஒரு லெவல் வந்து ரெசிஸ்டன்ஸ் டூவில் இருக்கு வந்து நடுவில் இருக்கக்கூடிய லெவலாக இருக்குது. நம்ம தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.